Hello viewers, welcome to RV gardening. இந்த வீடியோவில் நம்ம பிளாசம் செடி எப்படி வளர்க்குறது பார்க்கலாம். இதுதான் பிளாசமோட விதை. என்கிட்ட ஒரு 6 விதை இருக்குது. இதை நம்ம தொட்டியில் போடலாம். நான் இப்போ சின்ன தொட்டியில் தான் போடுறேன். அது கொஞ்சம் வளர்ந்த உடனே பெருசு தொட்டியில் மாற்றிக்கலாம். சின்னதாக ரொம்ப குட்டியாக பள்ளம் எடுத்தால் போதும். ஏன்னா இது ரொம்ப சின்ன விதை. சும்மா லைட்டாக நான் தூரமாக போடல, ஒரே இடத்துல போடுறேன். இது வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த சீடு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. அப்புறம் ரொம்ப உள்ளே போயிடுச்சுன்னா இது வளர்கிறதுக்கு ரொம்ப லேட் எடுக்கும். இல்லை சிலது வளராமல் கூட போயிடும். இப்போ நான் மேலே போட்டேன். இப்போ மண்ணை போட்டு மூடிட்டோம். இப்போ நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். இது எப்படி வளருதுன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம போட்ட பிளாசமோட விதை முளைச்சிச்சு. எவ்வளோ எவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. இப்போது இன்னும் இது நடுவில் இந்த இலை வரல, இனிமேட்டு தான் வரும். ஏற்கனவே நம்ம போட்ட பிளாசம் செடி இப்போ பாருங்கள், நான் வேறு தொட்டியில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து 2 இலை விட ஆரம்பிச்சிச்சு நடுவில். மொத்தம் 5 செடி தான். இது இன்னும் எப்படி பெருசாகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இதுதான் பிளாசம் செடி. நம்ம 6 செடி போட்டோம். இதில் 6 செடி வந்திருந்தது. மழை பட்டு பட்டு மற்ற 4 செடி போயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு செடி இருந்துச்சு. அது ஓனா வந்து இன்னும் கடிச்சி போட்டுருச்சு. இப்போ ஒரே ஒரு செடி தான் நம்மக்கிட்ட இருக்குது, பிளாசம் செடி. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுவும் ஓனா கடிக்காமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியில் நமக்கு பூ பூத்துருச்சு. இங்கே பாருங்கள், டார்க் பிங்க் கலர் இது. இது ஒத்த. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அரும்பு வச்சுருக்கு. செடி ஃபுல்லாகவே அரும்பாக தான் இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ் வேறு விட்டுருக்கு. இதுதான் காசி தும்பன்னு சொல்லுவாங்க. இதில் அடுக்கும் இருக்குது. இது ஒத்த. ஃபஸ்ட் நான் அடுக்கு வச்சுருந்தேன் பிங்க் கலர், லைட் பிங்க்கில் நல்லா ரோஸ் மாதிரி இருக்கும் பார்க்க அழகாக. இது டார்க் பிங்க்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் இந்த பூ வந்து விழுந்ததுக்கப்புறம் காய் வந்து அப்படியே விதையாகும். அப்போ நம்ம நிறைய எடுத்து வச்சுட்டு நம்ம நிறைய ஃப்ளவர் செடி போடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிளாசம் செடி விதையிலேருந்து எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.